எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக தமிழக மீனவர்கள் 22 பேரை இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். தூத்துக்குடி மாவட்டம் தருவைக்குளம் பகுதியைச் சேர்ந்த 12 மீனவர்கள் அந்தோணி மகாராஜா என்பவருக்கு சொந்தமான விசைப்படகில் கடந்த மாதம் 21ஆம் தேதி ஆழ்கடலில் மீன்பிடிக்க சென்றுள்ளனர். அதேபோல் கடந்த 23ஆம் தேதி தருவைக்குளம் பகுதியைச் சேர்ந்த மற்றொரு 10 மீனவர்களும் விசைப்படகில் மீன்பிடிக்க சென்றுள்ளனர். இந்த இரண்டு விசைப்படகுகளும் திங்கட்கிழமை பிற்பகல் சீரற்ற வானிலை மற்றும் கடல் நீரோட்டங்கள் காரணமாக இலங்கை கடற்பகுதிக்குள் சென்றதாக கூறப்படுகிறது. அப்போது அங்கு ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த இலங்கை கடற்படையினர் இரண்டு விசைப்படகுகளுடன் 22 மீனவர்களை கைது செய்தனர். இதை அடுத்து 22 மீனவர்களையும் மன்னார் வளைகுடா முகாமிற்கு அழைத்து சென்றதாக தகவல் வெளியாகியுள்ளது. தற்போது வரை 80க்கும் மேற்பட்ட தமிழக மீனவர்கள், 170க்கும் மேற்பட்ட படகுகள் இலங்கை வசம் உள்ளது. இந்நிலையில் மீனவர்களையும் படகுகளையும் விடுவிக்க தூதரக ரீதியாக நடவடிக்கை எடுக்குமாறு மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் இன்று சந்திக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.